துபாயில் அடையாளம் தெரியாத நபர் மரணமடைந்துள்ளதால் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளது துபாய் காவல்துறை. துபாயின் அல்குசைஸ் பகுதியில் அடையாள ஆவணங்கள் இல்லாமல் இறந்து கிடந்த நபரை அடையாளம் காண உதவுமாறு துபாய் காவல்துறை பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அந்த நபரின் உடல் மேலும் விசாரணைக்காகவும் மரண காரணத்தை தெளிவுபடுத்தவும் தடயவியல் மற்றும் குற்றவியல் பொதுத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளது. அவரை பற்றி எந்த தகவலும் தெரிந்தவர்கள் துபாய் காவல்துறை அழைப்பு மையமான 901 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். துபாய்க்கு வெளியிலிருந்து அழைக்கும் போது 04901 போட்டு அழைக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இறந்தவரின் அடையாளத்தை உறுதி செய்வதற்கும் விசாரணை முறையாக நடைபெறுவதற்கும் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிக முக்கியமானது என்று காவல்துறை வலியுறுத்தியுள்ளது.